ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம். பன்னிரெண்டு மாதத்திலே ஏன் இந்த மார்கழி மாதத்துக்கு மட்டும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதோடைய பின்னணி என்ன, காரணங்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வந்து அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுறோம், திருமாலுக்கு வந்து புரட்டாசி மாதம். ஆனால் இந்த மார்கழி மாதத்துல மட்டும் எல்லா தெய்வத்துக்குமே வந்து நம்ம வழிபடுறோம். இந்த வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் வந்து கிடைக்குது, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் முழுசா விவரத்தை வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம பார்க்க போற சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துடைய சிறப்பு. மாதங்களில் நான் மார்கழியாய் இருப்பேன் என கிருஷ்ணர் கூறியதால் மார்கழி மாதம் சிறப்பானதாக உள்ளது. தனுசு ராசியில் குரு பகவானின் வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிற மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்ததாகும். அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்கழியின் மகத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருப்பாற்கடலில் அமிர்தம் எடுப்பதற்காக கடைந்த போது வந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தியது மார்கழி மாதமே.